Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளிலும் கூட கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிக்கும்படி அவருடைய வார்த்தையை கொடுத்து, ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த நாளில் உங்களுக்காக நான் ஒரு வார்த்தையை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த நாளில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார். இந்த வசனம் அருமையானவர்களே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. என்றைக்கு ஆஹ், ஆதாம் ஏவாள் பாவம் செய்தார்களோ அன்றைக்கே ஒரு ஒரு இவாஞ்சலிசம், அதாவது ஒரு சுவிசேஷ வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிற புரோட்டோ இவாஞ்சலியம் என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அன்றைக்கு சொல்லப்பட்டது. அதான் இந்த மிக முக்கியமான ஒரு வார்த்தை. உனக்கு ஆண்டவர் ஆஹ், பிசாசை பார்த்து சொல்லுகிறார். அந்த பிசாசை பார்த்து பேசும்போது சொல்றார், உனக்கும் ஸ்திரீக்கும் அப்படின்னு சொல்றார். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே பாம்பா பாம்பு வடிவில பாம்புக்குள்ளாக ஒருத்தன் வந்தான், வந்துதான் ஏமாற்றினான். அப்போ அந்த பாம்பை பார்த்துட்டு அவர் பேசுறாரு, உன் வித்துக்கும். பாருங்க மேல பார்த்தீங்கன்னா உன் வித்துக்கும் மேல படிக்கும்போது பாம்பை பார்த்து அவர் சொல்றாரு. ஏன்னா இது ஏன் இப்படி செய்யலன்னு கேட்கும்போது ஆதாம் சொல்லிட்டா, நான் ஒண்ணும் செய்யலையா, இந்த ஏவாள் தான் செஞ்சான்னு. ஏவாள்கிட்ட கேட்டா ஏன் எப்படி செய்ய, நான் செய்யல, இந்த பாம்பு தான் என்னை ஏமாத்திச்சுன்னு சொன்னான். இப்படி ஒவ்வொரு ஆளா சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடைசியில பாம்புகிட்ட கேட்டா பாம்பு என்ன சொல்லு தெரியுமா, நான் செய்யல, எனக்குள்ள இருக்கிற அந்த பிசாசு அப்படி பண்ணிட்டான்னு நான் சொல்றேன். அதனாலதான் அங்க பாருங்க அந்த வார்த்தை சொல்றது, உனக்கும் ஸ்திரீக்கும், உனக்கும் ஸ்திரீக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார். இந்த நாளிலும் அருமையானவர்களே, அவர் தலையை நசுக்கும்படி, யார் தலை? பாம்பின் வித்து யாருன்னா பிசாசு, அது அவன் அந்த பேசினான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸ்திரியின் வித்து என்றால் இயேசு. இயேசு ஸ்திரியின் வித்தாய் பிறந்தார், நமக்கு தெரியும். ஒரு கன்னிகை கர்ப்பமதியாய் நான் சொ- அப்போ இது நடக்கிறதற்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏறத்தாழ இயேசு பிறக்கிறதுக்கு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த காரியம். அப்போ அதுக்கு முன்பாகவே சொல்லப்பட்டது நிறைவேறினது. இன்றைக்கு அந்த நிறைவேறினதான் நான் இன்னைக்கு கொ- கிறிஸ்துமஸ் பண்டிகையா கொண்டாடுகிறோம். ஒரு ஸ்திரீ அப்படி என்றால் ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆவாள் என்று சொன்ன வார்த்தையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த நாளிலே அது அன்றைக்கு சொன்ன அதே வார்த்தை இன்றைக்கு நிறைவேறுகிற காலத்தில் பாருங்க. இன்னைக்கு நிறைவேறி ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு. அது உலகத்துல இந்த ஸ்திரீ வித்து உலகத்துல வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. இன்றைக்கு நாம் இன்றைக்கு வரையிலும் அதை அறிந்து கொள்ளாதவர்களாய் இருக்கிறோம், தெரிந்து கொள்ளலாய் இருக்கிறோம். அப்போ இந்த ஸ்திரீ ஏன் ஸ்திரீயின் வித்து, இயேசு ஸ்திரீயின் வித்தாய் வந்தார், மனுஷன் வித்து இல்ல, ஸ்திரீயின் வித்தாய் வந்தார். அந்த ஸ்திரீயின் வித்து பாவங்களை மன்னிக்கிறதாய் காணப்பட்டது. பாருங்க, அப்ப அப்ப இயேசு சிலுவையில மரித்ததினாலே பிசாசின் தலை நசுக்கப்பட்டது. அதான் அங்க மிக முக்கியமானது. பாவத்திலிருந்து ஜனங்களை மீட்கும்படிதான் ஸ்திரியின் வித்தாய் வந்து இயேசு. அப்ப உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும், உன் வித்து என்றால் மரியாளுடைய, அதான் கன்னி, அந்த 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 ஒரு ஒரு கன்னியின் வித்து, உன் வித்துக்கும் ஸ்திரியின் வித்து அப்படின்னா உன் வித்துக்கும் அவள் வித்து, உன் வித்துன்னா பிசாசுக்கும், ஸ்திரியின் வித்துன்னா இயேசு. அப்ப உனக்கு இயேசுவுக்கும் பகை உண்டாகும். அவர் சிலுவையிலே மரிப்பதினாலே உன் தலையை நசிக்கிடுவார். உனக்கு அப்ப வேலை இல்லாம போகும். உனக்கு என்ன இல்லை, வலையிலிருந்து போயிடுவேன். ஆனால் நீ என்ன பண்ணுவ? அவருடைய குதிகாலை நசுக்குவ. நீ அவர்களை காயப்படுத்தி அடித்து காரியங்களை செய்வாய். அந்த காரியம்னாலே அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் மறுபடியும் உயிரோட வருவார். அவர் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதே சமயத்துல உலகத்தின் பாவத்தை சுமந்திருத்திருக்க அவர் வருவார் என்று சொல்லப்பட்டதுதான் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாய் நிறைவேறியது. அதை தான் இந்த நாளிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் இயேசு பிறந்திருக்கிறார் என்று சொல்லி, இயேசு என்றால் இரட்சகர் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இந்த நாட்கள் அதே இயேசுதான் பிறந்து இருக்க அந்த இயேசுவின் பிற பண்டிகை இந்த மாதம் முழுவதும் கொண்டாடுறாங்க. ஜனவரி டிசம்பர் ஒன்னாம் தேதியில ஆரம்பிச்சு அப்படியே இந்த நாள் முப்பத்தொன்னாம் தேதி வரையிலும் கொண்டாடி கொண்டிருக்கிற இருக்கிறார்கள். காரணம் ஒன்று என்ன தெரியுமா? அவர் பிசாசின் தலையை நசுக்கி விட்டார். இன்னைக்கு பிசாசுக்கு காரியம் இல்லை, அவன் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஏமாத்துவான், அவன் நம்மை வஞ்சிப்பான், ஏமாத்துவான். ஆனா அவனுக்கு ஜெயம் அவனுக்கு கிடையாது. ஆனா அப்படின்னாலும் அவன் தலை நசுக்கப்படுறதுக்கு காரணம் அந்த ஸ்திரீ தாய் வந்த இயேசு. அதான் வாசிக்கிறோம். ஏசாயால வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயால ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல, அவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல். கன்னிகை கர்ப்பவதியாக ஒரு ஸ்திரீ என்ன செய்ய, ஸ்திரீயின் வித்தாய் ஒரு ஒரு ஆள் பிறப்பார். அந்த இயேசு பிறப்ப நாளை தான் நம்பிக்கை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே அவர் தம்மை தாமே, இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து மனித சாயலாகி, ஓ மனிதனின் மனிதனின் ரூபம் எடுத்து உலகத்துல வந்து மனிதனுடைய பாவத்தை எல்லாம் போக்கினார். அதை படிக்கும்போது பார்க்கும்போது ஏதோ கட்டுக்கதை போல தெரியும். சோதரர், ஏன்னா ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, அது சொல்லிட்டு இருக்க, அதனால நமக்கு அதுக்கு அர்த்தம் புரியாது. என்றைக்கு அந்த அனுபவத்துக்குள்ள வர்றோமோ அப்பதான் புரியும், அது வரலும் புரியாது. நெருப்பு சுடு சுடுன்னு சொன்னா இந்த பிள்ளைகள்லாம் நெருப்புட்டு ஆடிட்டு இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் நெருப்புக்கிட்டு ரொம்ப ஆசை. சுடு சுடுன்னா கேட்காது, அது போய் சுட்ட பிறகுதான் தெரியும். அதே போல நம்ம இயேசுடைய ரட்சிப்பு இயேசு தான் பண்றதுக்கான யாருக்கும் புரியாது. அது என்றைக்கு அது அனுபவத்துல வருமோ அன்னைக்கு தான் புரியும். இந்த காலை வேளையிலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு உனக்கு ஸ்திரீக்கும் என்று சொல்லி அன்றைக்கு ஆண்டவர் சொல்லி அந்த காரியத்தை செய்தார். உனக்கு உன் வித்துக்கு அவளுக்கு பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலை. இன்னைக்கு பிசாசின் தலை நசுக்கப்பட்டது, பாம்பின் தலை நசுக்கப்பட்டது. அதன் வாலாலே என்ன செய்யறது, அநேக பரிசோதனை இழுத்து போட்டு கொண்டிருக்கிறது. வெளிப்படத்துல வாசிக்கிறோம்.
தலையில் தலை கீழே இருக்கு, வாலு மேல இருக்குது. தலை நசுக்கப்பட்டிருக்குது, வால் மேல ஆட்டிட்டு இருக்குது. அந்த வால்னால அநேகரை ஏமாற்றி கொண்டு இருக்கிறது இன்றைக்கும். அருமையான பிள்ளைகளே, கா இந்த காலவெளியிலே உன் வித்துக்கும் என்று சொல்லும்போது ஸ்திரீ நிமித்தம் இயேசு பிறந்தார். இயேசுக்கும் பிசாசுக்கும் பகை உண்டாகிறது. இயேசு தலை நசுக்க வந்தார், அதனால பிசாசுக்கு பிடிக்காது. எப்பவுமே இயேசுவை தள்ளிடலாம், கொலை பண்ணிடலாம், அவர் தள்ளி விட்டுடலாம்னு சொல்லி அவர் ஊழியத்தின் பாதையில நிறைய இடங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. அவரு மேலே தள்ளி விட போகும்போது அவர் காணாம போயிடுவார். ஏன்னா அப்படி அவரை கொலை பண்ணணும்னு நினைச்சான். ஆனா அவர் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். இந்த நாட்கள் அவர் ஒப்பு கொடுக்கும்படி இந்த உலகத்துல வந்தார். அது நமக்காக வந்தார், மனு மா மனுஷ வர்க்கத்துக்காக வந்தார், மனுஷன் ரட்சிக்க வந்தார். அந்த ரட்சிக்க வந்த ஆண்டவருடைய அந்த ரட்சிப்பை நீங்க பெற்றிருக்கிறீங்களா? இந்த காலை வேளையில நீங்க கேட்டு பாருங்க, ஆண்டவர் உங்களை ரட்சிக்குவார். அந்த ரட்சிப்பு பெற்றிருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை விடுதலை பண்ண வந்தார், உங்களுக்கு தெரியுமா? இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் அந்த இயேசு பிறந்த அந்த நல்ல நாளிலே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். பாவம் மன்னிக்கப்பட்ட வாழ்க்கை வாழுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, எல்லா ஆண்டவரே இயேசு நாமத்தினால் இந்த கால வேளையிலே ஆண்டவரே உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்னு சொன்னீரே ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர் அவர் உன் தலையை நசுக்குவா, நீ அவனை குதிகால் நசுக்குவாயின்னு சொல்லப்பட்ட வசனம் ஆண்டவரே நிறைவேறினது. நாலாயிரம் வருஷம் முன், ஆறாயிரம் வருஷம் முன்பாக சொல்லப்பட்டது, ரெண்டாயிரம் வருஷம் முன்பாக நிறைவேறியது. உம்முடைய வாச வசனங்களுக்காக நன்றி, வார்த்தைகளுக்காக நன்றி. இன்றைக்கு அந்த இரட்சிப்பை ஜனங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, பிசாசால் நசுக்கப்பட்டது, அவனுக்கு அதிகாரம் இல்லை என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ள இந்த நாட்களில் பண்டிகை நாட்களில் அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற பண்டிகை, அநேகர் நன்மை பெற்றுக்கொள்ளும் பண்டிகையாய் கர்த்தர் மாற்றி போ பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் அவர் சொன்ன வசனம், உன் வித்துக்கு ஸ்ரீ வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்னு சொன்னாரு. அவர் தலையை நசிக்க, பிசாசு தலையை நசுக்கி விட்டார். இனிமேல் உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.